Welcome to SakthiFarm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, Triple S Brothers Integrated Farm சத்தியமங்கலத்தில் அண்ணனோட ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஒரு forty one day chick available இருக்குது. நம்ம ஆல்ரெடி ரெண்டு வீடியோ அண்ணனது போஸ்ட் பண்ணியிருக்கோம். அண்ணனோட ஃபுல் வீடியோ ஃபார்மும் இருக்குது. நம்ம இந்த வீடியோவில் அவைலபிள் இருக்க சிக்ஸ் பார்த்துருக்கோம். அண்ணனோட ஃபார்மில் மெயினாக பார்த்தீங்கன்னா சாம்பல் பூதி, சந்தன பூதி சிக்ஸ் இருக்கும். அது இல்லாமல் மயில் சேவல், ஒயிட் எல்லாமே வச்சுருக்காங்க. இந்த இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ப்ரீடர்ஸ் வந்து என்னென்ன ப்ரீடர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க, ப்ரீடிங் சேவல் என்னது, விடை என்னங்கிறது இருக்கும் இந்த ஃபா இந்த வீடியோவில். இவங்க பார்த்தீங்கன்னா சிக்ஸ் வந்து இயற்கை முறையில் கோழியில் அடை வச்சு தான் இது பண்ணுறாங்க. இங்கே இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறது கிடையாது. இங்கே இன்குபேட்டரில் வந்து சிக்ஸ் ஹேட்ச் பண்ணுற இந்த மாதிரி வந்து ஒரு க்ளோஸ்டு இதில் வந்து வச்சு அப்படிங்கிறவங்க நீங்கள் ட்ரிபிள் எஸ் பிரதர்ஸ் இன்டகிரேட்டட் ஃபார்மில் வாங்கலாம்.
ஃபார்ம் வந்து ஃப்ரீ ரேஞ்ச் தான். எங்களுக்கு வேணாம், எங்களுக்கு கோழியில் அடை வச்சது மட்டும்தான் சிக்ஸ் வேணும்
அண்ணனோட contact number தரேன், நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் அண்ணனை கேட்டுக்கலாம். ஒரு ஃபார்ட்டி பீஸ் அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் பேசிவிட்டு நீங்கள் அண்ணன்ட்டு இது பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டும் அவைலபிள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குப்பைக்குழி, சாணி குப்பையில் தான் வந்து கோழியை பறக்க விட்ருக்காங்க. இது வந்து நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகும் நம்ம சாணியில் வந்து நமக்கு கோழி குஞ்சு பறிக்கும்போது. இதெல்லாம் ப்ரீடர்ஸு. Thanks for வாட்சிங். நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அண்ணனை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். Thank you.